அனைத்து கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 23/8/2025ங்க. வார வாரங்க புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுற பெருந்துறை வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை ஏலம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்த கொப்பரை வரத்து 5291 மூட்டைங்க. அதில் கிலோ அளவில் பார்த்தோம்னா 2,47,000 கிலோ கொப்பரை 5,02,00,000 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. இதில் சல்ஃபர் போடாத கொப்பரைங்க, அதாவது அன்சல்ஃபர் கொப்பரைன்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 211 ரூபா 60 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 222 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 190 ரூபா 60 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 218 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 25 ரூபா 89 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 212 ரூபா 99 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த விலை எல்லாமேங்க மண்டியில் வந்து விவசாயம் கொண்டு வந்து வச்சதுக்கப்புறங்க வியாபாரிங்க ஏலத்தில் குறித்து எடுக்கிறதுங்க. ஏலத்துக்கு அப்புறங்க உள்ள செஸ் வரி ஒன்று இருக்குதுங்க. அதுக்கப்புறம் சாக்கு காசு இருக்குதுங்க, ஏத்துக்கூலி இருக்குது. இதெல்லாம் வந்து அடுத்து கூடுதல் செலவுங்க. அதுக்கப்புறம் அந்த கொப்பரையை வாங்கின வியாபாரிகள் வந்து அவங்க இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுவாங்க. அவங்களே எண்ணெய் ஆட்டி கொடுத்துட்டாங்கன்னா எண்ணெயில் மார்ஜின் வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த கொப்பரையை வேறு இடத்துக்கு விற்கிறாங்க அப்படின்னா இங்கே கூறப்பட்ட விலையிலிருந்து அதுக்கப்புறம் விலையை கூட்டி தான் விற்பாங்க. இதை எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்தபடியாங்க இந்த மண்டி எங்கே இருக்குன்னாங்க, நம்ம பெருந்துறையிலிருந்து ஈரோடு வர சாலையிலைங்க ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குங்க. அதுக்கு அடுத்து வாரசந்தைங்க. வாரசந்தைக்கு அடுத்து தான் அந்த மண்டி செயல்பட்டு இருக்குதுங்க. யாராவது முதன்முறையாக அந்த மண்டிக்கு வந்து கொப்பரை விற்பனை செய்யறதுக்கு வர்றீங்க அப்படின்னாங்க, நீங்கள் வரும்போது உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸுங்க, அடுத்தபடியாக வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க ஜெராக்ஸ் கிளியராக அக்கௌண்ட் நம்பரும் IFSC கோடு தெரிகிற மாதிரி ஜெராக்ஸ் எடுத்துக்கங்க. மேலும் ஒரு ஃபோட்டோ கொண்டு வந்துருங்க, உங்களுக்கு உறுப்பினர் அட்டை கொடுத்துருவாங்க. இந்த தகவலை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் செஞ்சுட்டுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.